புதுசாக வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு சின்ன சின்ன பசங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. சின்ன பசங்கன்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 வயசு அந்த ரேஞ்சில் இருக்கிற பசங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக இருக்கீங்க. உங்கள் ஆர்வத்தை வந்து நான் வரவேற்கிறேன். ஆனால் வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ தூரத்தில் இந்தியாவில் இருந்து வெளிநாட்டுக்கு வர்றதுக்கு எவ்வளோ தூரம் ஆர்வம் காட்டுறீங்களோ அதே ஆர்வத்தை வெளிநாடு வந்ததுக்கப்புறம் வெளிநாட்டிலையும் காட்டினீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே வெளிநாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு வாரம் ஒரு மாதத்துலேயே வந்து பார்த்துட்டு எனக்கு வேலை பிடிக்கல, நான் திரும்ப ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் வந்து நினைக்கிறீங்க. அது வந்து முற்றிலும் தவறான விஷயம். நீங்கள் குவைத்து நாட்டை பொறுத்த வரைக்கும் உள்ளே வாரீங்க, குவைத்துக்குள்ளே உள்ளே வாரீங்கன்னா அதுவே பெரிய விஷயமா போயிட்டுருக்கு இப்போதைக்கு. ஏன்னா அந்த மெடிக்கலுங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஊரில் வந்து உள்ளே வர முடியாத அளவுக்கு, குவைத்துக்குள்ளே என்ட்ரி ஆக முடியாத அளவுக்கு மெடிக்கல் வந்து அவ்வளோ பிரச்சனையாக போயிட்டுருக்கு. அதையும் தாண்டி அதுலேயும் நீங்கள் ஜெயிச்சு தான் குவைத்துக்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு வருஷமோ 2 வருஷமோ ஒர்க் பண்ண பாருங்கள். நீங்கள் வந்துட்டு ரிட்டர்ன் போனீங்கன்னா ஆல்ரெடி நிறையா சொல்லியிருக்கேன், தேவையில்லாத பணச்செலவு தான் உங்களுக்கு, பண விரயம் தான் ஆகும். ஆல்ரெடி விசாவுக்கு பணம் கொடுத்துருப்பீங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் செலவு பண்ணி தான் வந்துருப்பீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு திரும்ப போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பணம் தான் செலவாகுமே தவிர உங்களுக்கு வந்து எந்த முற்றிலும் வந்து எந்த ஒரு வருமானமும் இருக்காது. அதை முதல்ல புரிஞ்சு தெரிஞ்சு நடந்துக்கோங்க.